இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆரம்பிச்ச நாள் முதல்ல இருந்து டிஆர்பியில் டாப்ல இருந்துட்டு வருது. இந்த சீரியல்ல தற்பொழுது கதைக்களமே முக்கோண காதல் கதை தான். இந்த சீரியலோட தற்பொழுதைய கதைக்களமே முக்கோண காதல் கதை தான். அன்பு தான் அழகன் அப்படின்னு தெரிஞ்சதும் ரெண்டு பேருமே காதலர்களா வலம் வர மகேஷ் இன்னொரு பக்கம் ஆனந்திய காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இவங்களோட முக்கோண காதல் கதை எப்பொழுது முடிவுக்கு வரும் அப்படின்னு தெரியல. இந்த நிலையில சிங்கப்பெண்ணே தொடர்ல மகேஷ் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்க தர்ஷக் பிறந்தநாள் படப்பிடிப்பு தளத்துல கொண்டாடப்பட்டிருக்கு. மகேஷ் அம்மா அப்பாவா நடிக்கிறவங்க மற்றும் ஆனந்தியா நடிச்சிட்டு வரவங்க பிறந்தநாள் கொண்டாட்டத்துல இணைஞ்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.